அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒரு நிமிடம் கண்மூடி யோசித்து பாருங்கள். வானவில்லின் அத்தனை வண்ணங்களையும் ஒரே இடத்தில் சேர்த்து நடனமாடச் சொல்லி கேட்டால் எந்த பறவை நினைவுக்கு வரும்? சரியாகச் சொன்னீர்கள், நம் கம்பீரமான கவின் மிகுந்த தேசிய பறவை மயில். இந்த மயில் அழகுக்கு மட்டும் சொந்தக்காரன் அல்ல, நம் நாட்டின் பெருமை, நம் பண்பாட்டின் அடையாளம். அது மட்டுமல்ல, இது பற்றி ஏராளமான சுவாரஸ்யமான ரகசியங்களும் இருக்கின்றன. அது ஏன் தோகையை விரித்து ஆடுகிறது? அதற்கு ஏன் நீலக்கழுத்து? ஏன் இதுவே தேசிய பறவையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது? இந்த வீடியோவில் மயில் பற்றிய 50 அற்புதமான நாம் அறிந்திராத உண்மைகளை உங்களுக்காக தொகுத்துள்ளோம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வியக்கும் வண்ணம் வாருங்கள், இயற்கையின் இந்த அழகு கலைஞனை பற்றி தெரிந்து கொள்வோம். 1. மயில் இந்தியாவின் தேசிய பறவை ஆகும். 2. ஆண் மயிலை ஆங்கிலத்தில் peacock என்றும் பெண் மயிலை Peahen என்றும் இரண்டையும் சேர்த்து Peafowl என்றும் அழைப்பர். 3. மயிலின் அறிவியல் பெயர் Pavo cristatus. 4. மயில்கள் சுமார் 20 ஆண்டுகள் வரை வாழும். 5. மயில்கள் மூன்று முக்கிய வகைகளில் உள்ளன: இந்திய மயில், நீல மயில் மற்றும் காங்கோ மயில். 6. இந்திய மயில்கள் இந்தியா மற்றும் இலங்கையில் அதிகம் காணப்படுகின்றன. 7. மயில் ஒரு சர்வவகை உண்ணி (Omnivore) ஆகும். 8. ஆண் மயிலுக்கு மட்டுமே கண்ணை பறிக்கும் நீளமான வண்ணமயமான தோகை இருக்கும். 9. மயிலின் தோகையில் சுமார் 200க்கும் மேற்பட்ட இறகுகள் இருக்கும். 10. தோகையில் உள்ள ஒவ்வொரு இறகின் நுனியிலும் கண் போன்ற வடிவம் இருக்கும். 11. மயில் தோகையை விரித்து ஆடுவது தோகையை விரித்தாடுதல் எனப்படும். பெண் மயிலுக்கு தோகை கிடையாது. அவை மந்தமான பழுப்பு மற்றும் சாம்பல் நிறத்தில் இருக்கும். 13. ஆண் மயிலின் கழுத்து நீல நிறத்தில் மின்னும். முழுதாக வளர்ந்த ஆண் மயில் சுமார் 5 அடி நீளம் வரை இருக்கும், தோகையையும் சேர்த்து. 15. மயில்கள் அழகான நிறங்களை கொண்டிருப்பதற்கு காரணம் அதன் இறகுகளில் உள்ள சிறிய ஒளி பிரதிபலிப்பு அமைப்பு ஆகும். 16. மயில் ஆடும்போது அதன் அழகான தோகையை பெண் மயிலை கவர பயன்படுத்துகிறது. 17. மயில்கள் காலையிலும் மாலையிலும் உணவை தேடும். இவை பெரும்பாலும் கூட்டமாக 10 முதல் 15 மயில்கள் வரை ஒன்றாக வாழும். 19. மயில் எழுப்பும் சத்தம் சகவுதல் என்று அழைக்கப்படுகிறது. 20. அவை கிட்டத்தட்ட 11 முதல் 14 விதமான வித்தியாசமான ஒலிகளை எழுப்பக்கூடியவை. 21. ஆபத்தை உணர்த்தவும் மயில்கள் சத்தமாக ஆகவும். இது காட்டு விலங்குகளுக்கு எச்சரிக்கையாக இருக்கும். 22. மயில்கள் பெரும்பாலும் இரவில் மரங்களின் உச்சியில் தூங்கும். 23. மயில்கள் ஓடுவதில் மிகவும் வேகமானவை. 24. மயில்கள் பெரும்பாலும் திறந்தவெளி காடுகள் மற்றும் விவசாய நிலங்களில் வாழ்கின்றன.
25. மயிலின் உணவில் பழங்கள், தானியங்கள், விதைகள் அடங்கும். 26. மயில்கள் சிறு பாம்புகள், பல்லிகள், எலிகள், பூச்சிகள் ஆகியவற்றையும் உண்ணும். 27. மயில்கள் விவசாய பயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எலிகள் மற்றும் பூச்சிகளை உண்பதால் விவசாயிகளுக்கு உதவுகின்றன. 28. விஷப்பாம்புகளை எதிர்த்து போராடி வெல்லும் திறன் மயில்களுக்கு உண்டு. 29. ஆண் மயில் தோகை விரித்து ஆடுவதை பார்த்து பெண் மயில் விரும்பினால் இனச்சேர்க்கைக்கு சம்மதிக்கும். 30. பெண் மயில்கள் பொதுவாக தரையில் அமைக்கப்பட்ட கூடுகளில் 3 முதல் 6 முட்டைகள் வரை இடும். 31. முட்டைகளை பெண் மயிலே அடைகாக்கும். 32. மயில் குஞ்சுகள் பிறந்த பிறகு அவை தாயுடன் அருகிலேயே இருக்கும். 33. மயில் குஞ்சுகளுக்கு பிறந்தவுடன் சின்ன சின்ன இறகுகள் இருக்கும். 34. மயில்கள் பெரிய தோகையை கொண்டிருந்தாலும் அவற்றால் நீண்ட தூரம் பறக்க முடியாது. 35. அவை ஆபத்து காலங்களில் அல்லது மரத்தின் மீது ஏறுவதற்கு குறுகிய தூரத்திற்கு மட்டுமே பறக்கும். 36. மயில் தரையில் நடக்கவே அதிகம் விரும்பும். 37. இந்து மதத்தில் முருகப்பெருமானின் வாகனம் மயிலாகும். 38. கிருஷ்ணர் தன் தலையில் மயில் இறகை சூடியிருப்பார். 39. மயில் இறகு வீட்டில் வைத்திருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. 40. பண்டைய கால நாணயங்கள், சிற்பங்கள் மற்றும் ஓவியங்களில் மயிலின் வடிவம் இடம்பெற்றுள்ளது. 41. இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 கீழ் மயிலை வேட்டையாடுவது தண்டனைக்குரிய குற்றம். 42. மயில்கள் தற்போது அழியும் ஆபாயத்தில் இல்லை என்றாலும் சில பகுதிகளில் அவற்றின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. 43. மயில் இறகுகள் இயற்கையாகவே விழும்போது சேகரிக்கப்படுகின்றன. இறந்த மயிலின் இறகுகளை சேகரிக்க சட்டம் அனுமதிக்கவில்லை. 44. மயிலை வீட்டில் வளர்ப்பதற்கும் தடை உள்ளது. 45. ஆண் மயில் ஒவ்வொரு ஆண்டும் அதன் தோகையை இழந்து மீண்டும் வளரும். 46. தோகை இல்லாத மயில்கள் கூட சில சமயங்களில் காரணமில்லாமல் தோகை விரித்து ஆடுவது உண்டு. 47. வெள்ளை நிற மயில்களும் உள்ளன. இது அவற்றின் மரபணுவில் உள்ள நிறமை குறைபாட்டால் ஏற்படுகிறது. 48. மயிலின் கால்கள் வலுவாகவும் சிலருக்கு அழகற்றதாகவும் தோன்றும். 49. மயில்கள் தங்கள் கண்களைச் சுற்றி உள்ள வெள்ளை புள்ளிகள் காரணமாக இரவில் நன்றாக பார்க்க முடியும். 50. மயிலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்கள் யூடியூபில் நீங்கள் பார்க்கலாம்.